தாய்மார்களே, முதற்கண் அனைவருக்கும் நன்றி கலந்த காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம முதலமைச்சர் அவர்கள் ஒரு அற்புதமான ஒரு திட்டத்தை நமக்கு கொடுத்திருக்காங்க. தமிழ்நாடு பூரா ஒரு 1000 இடத்துல வந்து மருந்தகம்னு திறந்து வச்சிருக்காங்க. இங்கிலீஷ்ல சொல்லணும்னா மருந்து கடை, பார்மசி. என்ன இதுல புதுமை அப்படின்னு நீங்க கேட்கலாம். அப்படின்னா, இதுக்கு முன்னாடி எல்லாம் நமக்கு உடம்பு சரியில்லை, ஒரு ஜுரம் அடிக்குதுன்னா ஆஸ்பத்திரிக்கு போவோம், ஆஸ்பத்திரியில மருந்து கொடுப்பாங்க. கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியிலனா தனியார் ஆஸ்பத்திரியில போய் நீங்க கேட்க மருந்து வாங்கிட்டு வருவீங்க. உடம்பு சரியில்லை அப்படின்னா உடனே ஒரு பார்மசெட்டால் கொடுப்பாங்க. நீங்க போய் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு பார்மசெட்டால் மாத்திரை உடம்பு வலி ஜுரம்னு போய் தனியார் ஆஸ்பத்திரிக்கு போனீங்கன்னா அவங்க எழுதி கொடுப்பாங்க. ஒரு டோலோ 650ன்னு ஒரு மாத்திரை, அந்த மாத்திரை எழுதி கொடுத்தாங்கன்னா வெளியே போய் வாங்கினீங்கன்னா 33 ரூபாய் அந்த மாத்திரை. ஆனா அதே மருந்து சீட்டை கொண்டு வந்து இந்த கடையில கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா, நம்ம முதலமைச்சர் ஆரம்பிச்சிருக்க கடையில கொடுத்தீங்கன்னா 11 ரூபாய் தான் ஒரு மாத்திரை. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு தெரியும் யாருக்கு எது இருக்கோ இல்லையோ எல்லாருக்கும் கொழுப்பு இருக்குது. நான் அந்த கொழுப்பு சொல்லிங்க, உடம்புல இருக்க சொல்றேன். போன உடனே என்ன சொல்லுவான் டாக்டர், போக அந்த கோழியிலிருந்து பசுமாத்தூர்ல இந்த கோழிக்கு நடங்கன்னு சொல்லுவான். அது நம்ம நடக்கிறது ஒரு பக்கம் நடப்போம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நீ கொஞ்சம் மாத்திரை கொடு, எங்க மருமக கறி எடுத்து வச்சுக்கிறா, நீ சொல்றதுக்காக நான் சாப்பிடாம இருக்க முடியும் அப்படின்ட்டு சாப்பிடுவோம். ஆக உடம்புல இருக்கக்கூடிய அந்த கொழுப்பு தன்மையை நீக்குவதற்காக கொலஸ்ட்ரால் மாத்திரை சாப்பிடணும். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு நல்ல கொலஸ்ட்ரால் மாத்திரை, அந்த உடம்புல இருக்கக்கூடிய கொழுப்பை குறைக்கக்கூடிய நல்ல மாத்திரை 350 ரூபாய் மார்க்கெட்ல, வெளிச்சந்தையில 350 ரூபாய்க்கு விற்கிறான். ஆனா இவன் நம்ம கடையில பாத்தீங்கன்னா 16 ரூபாய் ஒரு மாத்திரை. நினைச்சு பாருங்க. இதை தான் நம்ம முதலமைச்சர் 1000 மருந்து கடைகளை திறந்து சாதிச்சு கொடுத்திருக்காரு. இன்னைக்கு பாதி பேருக்கு சர்க்கரை வியாதி இருக்கு. போனீங்கன்னா மெட்ஃபார்மின்னு ஒரு மாத்திரை, அதுதான் சர்க்கரை வியாதிக்கான அடிப்படை அந்த மாத்திரை. அந்த மாத்திரையை பார்த்தீங்கன்னா அந்த மெட்ஃபார்மின் மாத்திரை வெளியில போய் வாங்கினீங்கன்னா 70 ரூபாய் ஒரு மாத்திரை, நல்ல மாத்திரை. கரெக்டாமா? உனக்கு சர்க்கரை வியாதியா? கரெக்டா சொல்றியா? நான் சொல்லும் போது ஆமா ஆமான்றாங்க. ஆனா இந்த கடையில 10 ரூபாய் ஒரு மாத்திரை. இதுதான் நம்ம முதலமைச்சர் நம்ம சாதிச்சிருக்கிறார். நல்லா அதாவது நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் கிராம பகுதியிலெல்லாம் இருக்கக்கூடிய மக்கள் அன்றாடம் அவங்களோட தேவைகளுக்கு நம்ம முதலமைச்சர் தான் பதில் சொல்லிட்டு இருக்காரு. இன்னைக்கு அண்ணன் சீதாராமன் பேசும்போது கூட சொன்னாரு, நல்லா தெளிவா சொன்னாரு. இப்போ இந்த சின்ன சின்ன சேமிப்புகள், இங்க இருக்கீங்க பெண்கள் இருக்கீங்க, தாய்மார்கள் இருக்கீங்க. இங்க இருந்து வேலூருக்கு போனோம் அப்படின்னா பஸ்ஸில் போனோம். முதலமைச்சர் என்ன பண்ணாரு? நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் யாரும் இனிமேல் பஸ்ஸில் காசு கட்டி போக வேண்டாம், இலவசமா பயணம் பண்ணலாம் அப்படின்னு ஒரு திட்டத்தை கொடுத்தாரா இல்லையா? இப்போ பஸ்ஸில் ஏறி உட்காந்து நேரா வேலூர் போறீங்க, ஒரு ரூபாய் நம்ம இது டிக்கெட் வாங்குறோமா? இந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாம மிச்சம் பண்ணி கொடுக்கறதா நம்ம முதலமைச்சர். நம்ம சில பேர் என்ன பண்ணுவான், கையில ரூபாயை கொடுப்பான். நம்ம முதலமைச்சர் உங்களோட செலவெல்லாம் குறைக்கிறார். இப்ப சொல்லுங்க, இன்னைக்கு எங்க பார்த்தாலும் சளி தொல்லை, காய்ச்சல் நிறைய இருக்கு ஊர்ல. எவ்வளோ பேர் போய் மருந்து வாங்கி சாப்பிட்றாங்க. இன்னைக்கு பாருங்க, இந்த கடையில அவ்வளோ கம்மி விலையில கொடுக்குறாங்க. இதை தான் நம்ம முதலமைச்சர் சாதிச்சிருக்கார். ஆகையால மக்களோட அடிப்படை பிரச்சனைகளை முதலமைச்சர் தேடி கண்டுபிடிச்சி அதை செய்து கொடுக்கிறார். பசங்க படிக்கிறாங்க. ஒரு காலத்துல சத்துணவு போடுவோம். இன்னைக்கு என்ன சொல்றாரு? காலை உணவு திட்டம்னு கொடுத்துருக்காரு. பசங்க வயிறார காலையில சுட சுட சாப்பாடு சாப்பிட்டுட்டு டிஃபன் சாப்பிட்டு வேலைக்கு படிக்கிறதுக்கு போங்கன்னு சொல்றாரு. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் நம்ம பார்த்து பார்த்து செய்யக்கூடியதான் நம்ம முதலமைச்சர். இன்னைக்கு இது ஒரு சாதாரணமா இருக்கலாம். நினைச்சு பாருங்க, ஒரு டாக்டர் கிட்ட போனா 5 நாளைக்கு மருந்து சாப்பிடுன்னு சொல்லுவான். 5 நாளைக்கு மருந்துக்கு எவ்வளவு மிச்சம் பண்றோம்னு பாருங்க. கண்ணுக்கு தெரியாம மிச்சம் மிச்சம் பண்ணி கொடுக்கறதா நம்ம முதலமைச்சர் அவர்கள். அதனாலதான் நம்ம முதலமைச்சர் மக்களின் முதல்வர்னு அவர் எல்லாரும் சொல்றாங்கன்னா இதுதான் காரணம். நம்ம தாய்மார்களே, நண்பர்களே, நீங்க தயவு செய்து ஒண்ணு புரிஞ்சுக்கணும். முதலமைச்சர் திட்டங்களை கொண்டு வந்து கொடுக்கிறாருன்னா உங்களுடைய வாழ்வாதாரத்தை கண்ணுக்கு தெரியாம சேமிப்பை உயர்த்தி கொடுக்கிறார். நீங்க தனியார் ஆஸ்பத்திரியில போய் மருந்து வாங்கிட்டு வந்துடலாம், ஒரு டாக்டர் கிட்ட போய் மருந்து எழுதி வாங்கிட்டு வந்துடலாம். இதை போய் எங்க வாங்குறதுன்னா வழக்கமா என்ன பண்ணுவாங்க இந்த டாக்டருங்கெல்லாம், அவங்க அவங்க அவங்களுக்கு தேவையான ஒரு கடையை வச்சுட்டு இருப்பாங்க. அந்த கடையிலேயே இருக்கும், அங்கதான் போய் வாங்கணும்னு சொல்லுவாங்க. இனிமேட்டு அந்த பிரச்சனை கிடையாது. நேரா அங்க வாங்கலாம், இங்க வந்து மருந்து வாங்கிட்டு போனீங்கன்னா முடிஞ்சு போச்சு. அது மட்டும் இன்னொரு விஷயமும் சொல்றேன், இது அரசாங்கத்தோட கடை, அரசாங்கத்தோட மருந்து கடை. ஆகையால இந்த மருந்து கடையில கண்டிப்பா நல்ல தரமான மருந்துகள் மட்டும்தான் இங்க கொடுப்பாங்க. ஆகையால தைரியமா நீங்க மருந்துகள் வாங்கி சாப்பிடலாம், உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளலாம் என்று தெரிவித்துக் கொண்டு, இவ்வளவு நல்ல திட்டத்தை கொடுத்த முதலமைச்சர்களுக்கு, நம்ம முதலமைச்சர் அவர்களுக்கு நீங்கள் எல்லாம் நெஞ்சார நன்றியை சொல்லி அவர் நல்லா வாழணும்னு வாழ்த்துறோம். மார்ச் இன்னும் ஒரு வார காலத்துல மார்ச் 1ஆம் தேதி அவரோட 73வது பிறந்தநாளை கொண்டாட போறார். நாம நல்லா ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்றதுக்காக திட்டங்களை கொடுத்திருக்கக்கூடிய முதலமைச்சருக்கு அவரும் 100 ஆண்டு காலம் வாழணும்னு நீங்க மனசார வாழ்த்துறீங்கன்னா அதுதான் அவருக்கு பெரிய வாழ்த்து. அந்த ஒற்றை நாடி உருவம் 100 ஆண்டு காலம் வாழ வேண்டும் என்று நீங்கள் வாழ்த்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.